இறங்கி இறங்கி இரக்கத்தை தருபவர் நீரே இயேசுநாதா. மனது உருகி மன்னிப்பு தருபவர் நீரே இயேசுநாதா. இறங்கி இறங்கி இரக்கத்தை தருபவர் நீரே இயேசுநாதா. மனது உருகி மன்னிப்பு தருபவர் நீரே இயேசுநாதா. உங்க பேரன்பு பெரியது, உங்க மன்னிப்பு உயர்ந்தது. உங்க பேரன்பு பெரியது, உங்க மன்னிப்பு உயர்ந்தது. உங்களை போல யாருமே இல்ல இந்த உலகத்துல. ஐயா உங்களை போல யாருமே இல்ல இந்த உலகத்துல. நீங்க இரக்கம் உள்ளவர், நீங்க மன்னிப்பு தருபவர். நீங்க இரக்கம் உள்ளவர், நீங்க மன்னிப்பு தருபவர். இறங்கி இறங்கி இரக்கத்தை தருபவர் நீரே இயேசுநாதா. மனது உருகி மன்னிப்பு தருபவர் நீரே இயேசுநாதா. பகையும் கோபமும் இருக்கிறது, பகைத்து உலகமே வாழ்கிறது. இரக்கம் உள்ளத்தில் இல்ல, உங்களை போல இல்ல. பகையும் கோபமும் இருக்கிறது, பகைத்து உலகமே வாழ்கிறது. இரக்கம் உள்ளத்தில் இல்ல, உங்களை போல இல்ல. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், இரக்கம் பெறுவார்கள். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், இரக்கம் பெறுவார்கள். நீங்க இரக்கம் உள்ளவர், நீங்க மன்னிப்பு தருபவர். நீங்க இரக்கம் உள்ளவர், நீங்க மன்னிப்பு தருபவர். இறங்கி இறங்கி இரக்கத்தை தருபவர் நீரே இயேசுநாதா. மனது உருகி மன்னிப்பு தருபவர் நீரே இயேசுநாதா. போட்டி பொறாமை இருக்கிறது, போலித்தனமும் இருக்கிறது, இரக்கம் உள்ளத்தில் இல்ல, உங்களை போல இல்ல. போட்டி பொறாமை இருக்கிறது, போலித்தனமும் இருக்கிறது, இரக்கம் உள்ளத்தில் இல்ல, உங்களை போல இல்ல. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், இரக்கம் பெறுவார்கள். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், இரக்கம் பெறுவார்கள். நீங்க இரக்கம் உள்ளவர், நீங்க மன்னிப்பு தருபவர். நீங்க இரக்கம் உள்ளவர். இறங்கி இறங்கி இரக்கத்தை தருபவர் நீரே இயேசுநாதா. மனது உருகி மன்னிப்பு தருபவர் நீரே இயேசுநாதா. இறங்கி இறங்கி இரக்கத்தை தருபவர் நீரே இயேசுநாதா. மனது உருகி மன்னிப்பு தருபவர் நீரே இயேசுநாதா. உங்க பேரன்பு பெரியது, உங்க மன்னிப்பு உயர்ந்த.
இங்கிட்டு வாங்கம்மா. புனித வனத்தவசி அந்தோணியார் ஆலய 72ஆம் ஆண்டு திருவிழாவிற்கு வருகை புரிந்துள்ள பாசமிகு பங்கு தந்தை அவர்களை இருக்கரம் கூப்பி வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்க திருவாளர் ஜோசப் ஜெரால்ட் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழக NORBERT சபை அருள் பணியாளரும் தமிழகம் எங்கும் அருள் செய்திகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அருள் ஊழியர் ஆரோக்கிய செல்வன் செம்பட்டு ஆபட் மார்ஷல் RC தொடக்க மற்றும் மேல்நிலைப் பள்ளியுடைய தாளாளர் தந்தை அவர்களை இருக்கரம் கூப்பி பங்கு தந்தையின் பெயராலும் பகுதி மக்கள் அனைவரின் பெயராலும் கரவொலி எழுப்பி வருக வருக என இருக்கரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். கல்லறை கமிட்டி தலைவர் திருவாளர் ஜி மெண்டோன்சா அவர்கள் மாலை அணிவித்து நம் அனைவரின் சார்பாக வரவேற்கின்றார். நமக்கு நன்கு அறிமுகமானவரும் பங்கு தந்தைக்கும் பகுதி மக்களுக்கும் நிறைய உதவிகளை செய்பவருமான வழக்கறிஞர் அருள் பணியாளர் கப்புசின் சபை அருள் பணியாளர் தந்தை யோவான் அவர்களை வருக வருக என இருக்கரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம். திருவாளர் ஜி லாசர் அவர்கள் மாலை அணிவித்து அன்புடன் வரவேற்கின்றார்கள். தந்தையோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய கப்புச்சின் சபை அருள் பணியாளர் திருவாளர் அருள் தந்தை தெரஸ்நாதன் அவர்களை வருக வருக என இருக்கரம் கூப்பி கரவொலி எழுப்பி அன்போடு வரவேற்கின்றோம். திருவாளர் மரிய ஜோசப் அவர்கள் மாலை அணிவித்து அன்புடன் வரவேற்கின்றார்கள். பங்கு தந்தையோடு இணைந்து திருப்பலி நிறைவேற்ற வருகை புரிந்துள்ள தந்தை ராஜசேகர் அவர்களை அனைவரின் பெயரால் வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்கின்றோம். அவருக்கு ஆட்டோ ஜான் அவர்கள் சந்தன மாலை அணிவித்து வரவேற்கின்றார். இப்ப பேண்டு வாத்தியம் முழங்க கொடிபவனி இருவர் இருவராக செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ ஹலோ, அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். அமைதி காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய அலைபேசி எண்ணை சைலண்ட் மோடில் வைத்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்போடு வரவேற்கின்றேன். கடந்த ஆண்டு முழுவதும் நம்முடைய பாதுகாவலர் புனித வனத்தவசி அந்தோனியார் நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கின்றார். நன்றியின் அடையாளமாக இந்த கொடியேற்றி திருவிழாவை கொண்டாட வந்திருக்கின்றார். உங்களை மீண்டுமாக வரவேற்று இறையாசிர் வேண்டி இந்த கொடியேற்றத்திலும் தொடர்ந்து நடைபெறுகின்ற திருப்பலி மறையுரை நிகழ்வுகளை பங்கெடுத்து ஆசி பெற உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. மன்றாடுவோமாக. அன்பு தந்தை எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய மக்கள் தங்களுடைய பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கின்ற இந்த கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவீராக. இக்கொடி உயர ஏற்றப்படுவது போன்று இவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்பவர் அனைவரும் உம்முடைய திருமகன் இயேசுவின் தூய இதயத்தால் ஈர்க்கப் பெறவும், உம்முடைய அடியாளும் எங்கள் தாயுமான தூய கன்னிமரியாளுடைய வழிகாட்டுதலாலும் எம்முடைய பாதுகாவலரான புனித வனத்தவசி அந்தோணியாரை நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இக்கொடியையும் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரம்ப ஆசீர்வதிப்பாராக. புனித வனத்தவசி அந்தோணியாரே, புனித வனத்தவசி அந்தோணியாரே, புனித வனத்தவசி அந்தோணியாரே.
புனிதரே தூயரே அந்தோணியாரே, உம் அருட்கரம் உலகெல்லாம் அரவணைப்பது போல நீலவானை முட்டி நிற்கும் கொடிக்கம்பம் தனிலே ஐயாவும் திருக்கொடி அழகாக பறக்கின்றதே. எட்டு திக்கும் திரண்டெழும் பக்தர்கள் அனைவரையும் வருக வருகவென்றே அன்போடு அழைக்குதையா. புனிதரின் திருக்கொடியே வாழ்க, நலம் தரும் ஜீவநதியே நீ வாழ்க, கோடி அற்புதரே வாழ்க. ஞானத்தை படைத்த இறைவனை இரு கரங்களில் ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்தவும் கொடியும் இரு கரங்களை விரித்தே அழைக்குதே. வானிலே அசைந்து ஆட என் மேனியும் சிலிர்த்து மகிழுதே. ஞானத்தை படைத்த இறைவனை திருவே எழில் உருவே திருக்கொடியே நீ வாழ்க, அழகே இறை கரமே புதுமை புனிதரே வாழ்க, ஞானத்தை படைத்த இறைவனை. வியப்பினில் ஆழ்த்திடும் வழிகளில் அந்த இறைவன் நம்மை நடத்துவார். சொல்லுதற்கரிய செயல்களை தினம் புரிந்தே நம்மை வளர்க்கிறார். அவரது பணிகளை தொடர நம் புனிதரை தேர்வு செய்தார். நிறையருள் அவர் மேல் பொழிந்து வானுயர அவரை உயர்த்தினார். அன்பர் புகழ் வானுயர்ந்து கொடி பறக்குது, ஆழ்கடலை தாண்டி சென்று மனம் பரப்புது. பக்தர்களின் கூட்டம் இன்னும் வளர்ந்து பெருகுது. அழிவின் புனித கரம் உறங்க மறந்தது. மனித மாண்பின் சிகரமே, இறைவன் அன்பின் திலகமே, விஞ்ஞான களஞ்சியமே, வாழ்க வாழ்கவே. உலகம் வந்த வள்ளலே, உலகம் அருளின் புனிதரே, அந்தோணி புனிதரே, வாழ்க வாழ்கவே. ஞானத்தை படைத்த இறைவனை இரு கரங்களில் ஏந்திடும் புனிதரே, கோலமிகுந்த கொடியை.